நம்முடைய Vignesh Sivan என்று சொல்லி சொல்லிட்டாலே இவர் தமிழ் சினிமாவின் இயக்குனர் அப்படின்னு சொல்லி சொல்றதை விட தமிழ் சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டாரான நயன்தாராவின் காதலர் அப்படின்னு தான் தற்போது பல பேர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. Vignesh Sivan சொல்லி சொல்லிட்டாலே இயக்குனர் அப்படின்றதுக்கு முன்னாடியே நயன்தாராவின் காதலர் அப்படின்ற ஒரு பேர் கோடம்பாக்கத்துல நிலவி வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. சரி ஓகேங்க, இவருடைய முதல் படமான போடா போடி என்ற படம் வந்துட்டு அந்த அளவுக்கு சரியா போகல. இந்த படத்துல வந்துட்டு சிம்பு வரலட்சுமி நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்துட்டு சரியான வரவேற்பை கொடுக்காதனால ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்திருந்த நம்மளுடைய விக்னேஷ் சிவனுக்கு மறுவாழ்வு அளிக்கும் வகையில நம்முடைய நயன்தாரா விக்னேஷ் சிவனை வந்துட்டு தேற்றுவதற்காக ஒரு படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த படம் தான் வந்துட்டு நானும் ரவுடி தான். இந்த படத்தை நயன்தாரா விஜய் சேதுபதி ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இதனால இந்த படம் வந்துட்டு மிகப்பெரிய ஹிட் அடிச்சுதுங்க. இதைத் தொடர்ந்து சூர்யாவை வைத்து இயக்கும் வாய்ப்பை பெற்றாரு நம்மளுடைய Vignesh Sivan. சூர்யா கூட வந்துட்டு தற்போது Thana Serndha Kootam என்ற படத்தை இயக்கி வந்துட்டு இருக்காரு நம்மளுடைய Vignesh Sivan. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸ் எதுவுமே வெளிவரல. ஆனா சூர்யாவின் ரசிகர்கள் எல்லாருமே மௌனம் காத்து வந்துட்டு இருக்காங்க இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் எப்ப வெளியே வரும்னு. அப்படி இருந்தாலும் சூர்யாவின் ரசிகர்கள் அனைவருமே ஒன்னா சேர்ந்து நாங்க எல்லாருமே வந்துட்டு விக்னேஷ் சிவனை நம்பி வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு we believes in Vignesh Sivan அப்படின்னு இந்தியா லெவல்ல விக்னேஷ் சிவனை ட்ரெண்டிங் பண்ணிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதனால Vignesh Sivan கண்ணீர்ல மிதந்து வந்துட்டு இருக்காராம், ஆனந்த கண்ணீர்லங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.